நாய் புடிக்கிற வண்டி வந்துச்சா? உங்க நாயை காப்பாத்தலாம்னு தான் ஓடியாந்தேன்.
உன்னை காப்பாத்திக்கிறதுக்கே நீ எங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கிற. இதுல எங்க வீட்டு நாயை நீ காப்பாத்துறியா? எல்லாம் நேரம்டா.
உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா கற்பனை பண்ணதுக்கும் நிஜத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
நேர்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
பொய் சொல்றீங்க.
ச்சே, என் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன்.
அப்ப என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
Thank you.
சாப்பிட்டியா?
இல்லங்க.
என்ன சாப்பிட்ட?
அதான் சாப்பிடல சொல்றேனே.
சாப்பிடாம என்னடி வாய்ஸ் இது?
யோ, என்னய்யா வேலை செய்யற? என்ன வேலை செய்யற?
பார்த்தா தெரியல, கொத்தனார் வேலை செய்யறமா.
உன்னை கொத்தனார் வேலைக்கு வச்சதே தப்புயா. சீரியஸா சீரியல் பார்த்துட்டு இருக்கும்போது டொக்கு டொக்குன்னு
டொக்கு டொக்குன்னு சவுண்ட் வருதா? ஏமா கொத்தனார் வேலை செய்யும் போது அப்படி இப்படி சவுண்ட் வரதான் செய்யும். நீங்க சீரியல் பார்த்தா அதுக்கு நான் என்ன பண்றது?
சத்தம் வராம வேலை செய்திருந்தா வேலை செய்ய, இல்லைன்னா சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
அடி பாவி, சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போகணுமா? சவுண்ட் வராம கொத்தனார் வேலை எப்படா செய்யறது? பேசாம நடுவுல சிமெண்ட் எல்லாம் வைக்காம கொத்தனாப்புல கல்ல புல்லாத்தையும் அடிக்கிட்டு போயிட வேண்டியதான். தூங்கும் போது ஊந்து சாவட்டும்.
வேலை செய்யறவனுக்கு மாசம் 10,000 சம்பளம்.
வேலை வாங்குறவனுக்கு மாசம் 40,000 சம்பளம். இது எந்த விதத்துல நியாயம்?
என்னங்க வறுத்த மீன் இல்ல, கோச்சிக்காதீங்க.
வறுத்த மீன் இல்லையா? ஏமா அம்மா மீன் போட்டு வறுத்த அதெல்லாம் எங்க போச்சு?
எங்க போச்சுன்னா எல்லாம் உங்க அப்பா வயித்துக்குள்ள தான் போச்சு. சரக்கு அடிக்க சைடு சொல்லி எடுத்துட்டு போயிட்டாரு.
சைடிஸ்க்கு எடுத்துட்டு போயிட்டாரா? மருமவ மரியாதை கொடுக்க மாட்டேதுன்னு சொல்றாரு. இப்ப எல்லாம் பண்ணா எந்த மருமவ மரியாதை கொடுக்கும்? வரட்டும் வச்சுக்கிறேன்.
சார், இந்த அக்யூஸ்ட் எங்காவது பாத்தீங்களா சார்?
இவரையெல்லாம் பிடிக்க முடியாது சார்.
பிடிக்க முடியாதா? ஏன்?
இவர் பெரிய டேஞ்சர் ஃப்ளோ.
டேஞ்சர் ஃப்ளோவா? நாங்களும் ஜீப்ல டேஞ்சர் லைட்டோட அலையிற ஃப்ளோஸ் தான். ஏய், ஹெல்மெட் கழட்டு. கழட்டு ஹெல்மெட்.
யார் போன்ல?
பக்கத்து வீட்டு ஆன்ட்டி தாங்க.
என்னவா?
மொத தடவையா புடவை கட்டுறாங்களாம். புடவை கட்டவே வர மாட்டேங்குதான். அதான் உதவிக்கு என்னை கூப்பிட்டாங்க, புடவை கட்டி விடுன்னு.
சரி, நான் போறேன். வேலைக்கு நேரமாச்சு, நான் போறேன்னு சொன்னேன்.
ஆ சரி சரி.
என்ன என்ன சாதாரணமானவன் நினைச்சிட்டியா? எனக்கு உடம்பு பூரா மூளைடா.
உடம்பு பூரா இருந்தா அதுக்கு பேரு மூளை இல்லைண்ணே, கொழுப்பு. மூளை தலையில தான் இருக்கணும்.
டேய், என்ன ஏத்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா?
ஏண்டி நைட்டு எள்ளுல எலி மருந்து கலந்து வச்சிருந்தான் காணும்.
யோ, அதை எலி திங்கவே இல்லையா? அதான் வேஸ்டா போக கூடாதுன்னு கோழி கிட்ட போட்டேன்.
அறிவு கெட்டவள, கோழியை எள்ளு திங்க வச்சு எமன் கிட்ட அனுப்பி வச்சிருக்கீ.
எலி மருந்து தின்னா எலி தானே.
ஹேய், என்ன குழம்பு வச்சிருக்க? வருஷம் ஃபுல்லா சமைக்கிற கொஞ்சம் கூட உப்பு இல்ல, காரம் இல்ல, ஒரு டேஸ்டே இல்ல.
A few moments later.
மாமா, இன்னைக்கு சமையல் நான் செஞ்சேன், எப்படி இருக்கு?
நீயா செஞ்ச? சாப்பாடு அமிர்தம் போல இருக்கு புள்ள.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு.
யோ, அதான் கஞ்சி தண்ணி ஊத்த வரேன்னு தெரியுது இல்ல, டக்குன்னு டைவ் அடிச்சு தப்பிக்கிறது இல்ல, லூசு பையன்.
டைவ் அடிச்சு தப்பிக்கணுமா? ஏன்டி டைவ் அடிச்சு தப்பிக்கிறதுக்கு நான் என்ன கெராத்தே மாஸ்டரா? ஊத்துனதுக்கு ஒரு சாரி கூட சொல்லாம போறா. இந்தாடி.
என்னங்க இட்லி ஊத்தி தரவா உங்களுக்கு?
இட்லிலாம் வேணாமா எனக்கு. மத்தியானத்துல யாராச்சும் இட்லி சாப்பிடுவாங்களா? சாப்பாடு செய்யுமா?
என்னங்க என்னங்க ப்ளீஸ்ங்க, எனக்காக இட்லி சாப்பிடுங்க, எனக்காக ப்ளீஸ்ங்க ப்ளீஸ்ங்க.
புது இட்லி குண்டானா?
ஆமாங்க, இப்பதான் இட்லி கொண்ட புதுசா வாங்கினேன்.
சரி ஊத்தி தொலை, சாப்பிட்டு தொலைக்கிறேன்.
தோ ஊத்தி தரேன்.
புதுசா இட்லி குண்டா வாங்கிட்டாலாம், இப்போ அதுல இட்லியை ஊத்தியே ஆகணும் அவளுக்கு. அதை யாராச்சும் சாப்பிட்டாகணும், அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
என்னடி யோசிக்கிற?
யோ, ஆடு மாடு கோழி இப்படி எல்லா உயிரினத்துக்கும் வால் இருக்கு. இந்த வவ்வாலுக்கு வாலே இல்ல. அப்புறம் எப்படி பேர்ல மட்டும் வவ்வால்னு வச்சிருக்காங்க?
ஒரு கிளை.